வணக்கம். பைபிள்ல குறிப்பா வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல ஒரு பெரிய மர்மம் இருக்கு. அதுதான் கிறிஸ்துவின் மணவாட்டி. அப்போ யார் இந்த மணவாட்டி? வாங்க, இந்த சுவாரஸ்யமான விவிலிய புதிர நம்ம ஒன்னா சேர்ந்து கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, வாங்க நேரா விஷயத்துக்கு வருவோம். இந்த கேள்வி ஏன் இவ்வளவு சுவாரஸ்யமானது தெரியுமா? ஏன்னா இதுக்கான பதில் பைபிள்குள்ளேயே பல கோணங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா எல்லா பதிலுமே ஒரே புத்தகத்துல இருந்து தான் வருது. அதுதான் இதுல இருக்கிற பெரிய சுவாரஸ்யமே.
பாருங்க, இந்த மர்மமான மணவாட்டிய பத்தி ஒரு தேவதூதரே யோவான் கிட்ட பேசுறாரு. இதுதான் நம்மளோட தேடலுக்கான ஆரம்ப புள்ளி. அந்த தூதர் சொல்றார், வா, உனக்கு மணவாட்டியே காட்டுறேன்னு. ஆனா அவர் உண்மையில எதை காட்டுறார்? வாங்க பாக்கலாம்.
சரி, இதுல முதல் பார்வை என்ன சொல்லுதுன்னு பாப்போம். இது ரொம்பவே நேரடியான ஒரு விளக்கம். இதன்படி கிறிஸ்துவின் மணவாட்டிங்கிறது எல்லா விசுவாசிகளும் கிடையாது. அது ஒரு ரொம்ப ரொம்ப குறிப்பிட்ட ஸ்பெஷலான ஒரு குழு மட்டும்தான்.
இந்த பார்வை எப்படி கட்டமைக்கப்படுதுன்னா, அது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி போகுது. நல்லா கவனிங்க. தேவதூதர் யோவான் கிட்ட மணவாட்டிய காட்டுறேன்னு சொல்றார். ஆனா அவர் காட்டுறது என்னவோ புதிய எருசலேம் நகரத்தை. சரி, அந்த நகரத்தோட வாசல்கள்ல இஸ்ரவேலோட பன்னெண்டு கோத்திரங்களோட பேர்கள் இருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? அந்த மணவாட்டிக்கும் இந்த பன்னெண்டு கோத்திரங்களுக்கும் ஏதோ ஒரு நேரடி சம்பந்தம் இருக்கு.
அப்போ அந்த குழுவுல மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க? பைபிள் இதுக்கு ஒரு தெளிவான நம்பரையே கொடுக்குது. இஸ்ரவேலோட பன்னிரண்டு கோத்திரங்கள்ல இருந்தும் ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் பன்னெண்டாயிரம் பேர் வீதம் மொத்தம் ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர். ரொம்பவே துல்லியமான ஒரு கணக்கு இது.
ஓகே, இந்த ஒரு லட்சத்து நாப்பத்தி நாலாயிரம் பேருக்கும் அப்படி என்ன ஸ்பெஷல்? இவங்க சாதாரணமான ஆட்கள் கிடையாது. வேதம் இவங்கள ரொம்ப உயர்வா விவரிக்குது. இவங்க கற்புள்ளவர்கள், இவங்க வாயில பொய்யே இருக்காது, ஆட்டுக்குட்டியானவர் எங்க போனாலும் அவர் அப்படியே பின்தொடர்ந்து போவாங்கன்னு சொல்லுது. சுருக்கமா சொல்லணும்னா இவங்க எந்த ஒரு குற்றமும் இல்லாத ஒரு பர்ஃபெக்டான கூட்டம்.
அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். இந்த முதல் பார்வையின்படி அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் மட்டும்தான் மணவாட்டி. அப்ப மத்தவங்க, மத்த எல்லா விசுவாசிகளும் தியாகிகளும் அவங்கெல்லாம் திருமணத்துக்கு வர்ற விருந்தாளிகள் மாதிரிதான். பாருங்க, மணவாட்டிக்கும் விருந்தாளிக்கும் எவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய கேள்வி எழும்புது. சரி, இந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் தான் மணவாட்டின்னு வச்சுக்கலாம். அப்போ வரலாறு முழுக்க கிறிஸ்துவுக்காக தன்னோட உயிரையே கொடுத்த கோடிக்கணக்கான தியாகிகள் நிலைமை என்ன? அவங்களுக்கு என்ன மதிப்பு? அவங்க வெறும் திருமண விருந்தாளிகள் மட்டும்தானா? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தானே.
பாத்தீங்களா, இந்த கேள்விதான் நம்மள ரெண்டாவது பார்வைக்கு கூட்டிட்டு போகுது. இது முதல் பார்வை மாதிரி ரொம்ப குறுக்கலா இல்லாம ரொம்பவே பரந்த, எல்லாரையும் அரவணைச்சு போற ஒரு பார்வை.
ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட எண்ணுக்கு நேர்மாறா பைபிள் இன்னொரு இடத்துல மேகம் போன்ற திரளான சாட்சிகள்னு ஒரு கூட்டத்தை பத்தி பேசுது. இங்க ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைய பத்தி பேசல, எண்ணி முடிக்கவே முடியாத ஒரு மாபெரும் கூட்டத்தை பத்தி பேசுது.
அப்போ இந்த ரெண்டாவது பார்வைப்படி மணவாட்டி யாரு? இவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துல வர்ற ஒரு சின்ன குரூப் கிடையாது. இதுக்கு பதிலா வரலாறு முழுக்க எல்லா காலங்கள்ல இருந்தும் கிறிஸ்துவுக்காக தன்னோட மரணம் வரைக்கும் உண்மையா இருந்த எல்லா தியாகிகளோட ஒட்டுமொத்த கூட்டம் தான் மணவாட்டி.
இந்த பார்வைக்கு அப்போஸ்தலன் பவுலோட கடிதங்களும் ஒரு பெரிய ஆதாரமா இருக்கு. ஏன்னா அவர் தான் காலத்துல வாழ்ந்த விசுவாசிகளையே கிறிஸ்துவுக்கு நிச்சயிக்கப்பட்ட மணவாட்டின்னு சொல்றாரு. அப்போ என்ன புரியுது? மணவாட்டிங்கிற இந்த கான்செப்ட் ஏதோ கடைசி காலத்துல வரப்போற ஒரு குழுவுக்கு மட்டும் உரியது இல்ல.
இப்போ நம்மகிட்ட ரெண்டு பார்வைகள் இருக்கு. ஒன்னு ரொம்பவே பிரத்யேகமான பார்வை, இன்னொன்னு எல்லாரையும் அரவணைச்சு போற பார்வை. ஒரே பைபிள்ல இருந்து வர்ற இப்படி முரண்பாடா தெரியற இந்த ரெண்டு கருத்துக்களையும் நாம இப்படி ஒன்னா இணைச்சு பாக்குறது, அது முடியுமா? இதுக்கு ஒரு அருமையான தீர்வு இருக்கு பாருங்க. இந்த ரெண்டாவது பார்வை முதல் பார்வைய தப்புன்னு ஒதுக்கல, அதுக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுக்குது. எப்படின்னா, அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் மணவாட்டி தான், ஆனா அவங்க முழு மணவாட்டியும் கிடையாது. அவங்க மணவாட்டிங்கிற பெரிய கூட்டத்தோட ஒரு முக்கியமான பகுதி. அதே மாதிரி மத்த தியாகிகள் வெறும் விருந்தாளிகள் கிடையாது, அவங்களும் அந்த மணவாட்டியோட ஒரு அங்கம்தான்.
அப்போ இதுக்கு மூல நூலாசிரியர் ஒரு முடிவுக்கு வர்றார். என்னன்னா, எல்லா காலத்துல வாழ்ந்த தியாகிகளும் சேர்ந்துதான் மணவாடிங்கிற ஒரு முழுமையான அமைப்பை உருவாக்குறாங்க. இதுல அந்த ஒரு லட்சத்து நாப்பத்தி நாலாயிரம் பேர் யாருன்னா, அந்த அமைப்பை பூர்த்தி செய்யற கடைசி மற்றும் மிக முக்கியமான உறுப்பினர்கள். அவங்கள முதற் பலன்கள்னு சொல்லலாம். ஒரு பெரிய அறுவடையில கிடைக்கிற முதல் மற்றும் மிகச்சிறந்த விளைச்சல் மாதிரி.
சரி, யாரு மணவாட்டி, அவங்க எத்தனை பேருன்னு விவாதிக்கிறதெல்லாம் தாண்டி இந்த மணவாட்டிங்கிற உருவகத்தோட உண்மையான அர்த்தம் என்ன? ஏன் இது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு?
வெளிப்படுத்தின விசேஷம் ரொம்ப அழகா சொல்லுது, மணவாட்டி போட்டிருக்கிற அந்த பளபளப்பான திருமண ஆடை பரிசுத்தவான்களோட நீதியான செயல்களால ஆனதுன்னு. அப்ப யோசிச்சு பாருங்க, மணவாட்டிங்கிறது வெறும் ஒரு பட்டமோ இல்ல பதவியோ கிடையாது. அது ஒரு வாழ்க்கை முறை. அசைக்க முடியாத விசுவாசத்தோட நீதியான செயல்களோட வாழ்றதுதான் அந்த தகுதி.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளியே இதுதான். அசைக்க முடியாத விசுவாசத்துக்கு கிடைக்க போற ஒரு உச்சக்கட்ட அங்கீகாரம். யார் அந்த மணவாட்டின்னு அடையாளம் பாக்குறத விட, ஒரு மணவாட்டியா தகுதி பெறறதுக்கு தேவையான தியாகம், நம்பிக்கை, நீதியான செயல்கள், இதுதான் நமக்கான முக்கியமான செய்தி.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. எதற்கும் விலை போகாத ஒரு முழுமையான அர்ப்பணிப்பை பத்தி பேசுற இந்த பழங்கால பார்வை இவ்ளோ வேகமா மாறிட்டு வர நம்மளுடைய இன்றைய உலகத்துக்கு என்ன செய்திய சொல்லுது? நம்ம வாழ்க்கையில எதுக்காக நாம அப்படி ஒரு அசைக்க முடியாத உறுதியோட நிற்க தயாரா இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.